இதோ.
ஐயோ மகனே அல்லிமுத்து, அல்லிமுத்து
மாமா மாமா சற்று பொறுங்கள்.
மருமகனே மருமகனே
யாருங்க? வாங்க வா மச்சான்.
அத்தை
இது என்ன இது என்ன வேலை இது?
மருமகனே, என்னப்பா இது வேலை?
அபிமன்னா, இதெல்லாம் என் தந்தை தான் செய்ய வேண்டும்.
ஏய்
அப்படியா?
உண்மைதான்.
ஆ
இல்ல, அத்தைய ஒரு ஆசபாசமாக கட்டி பிடிக்கிறேன்.
ஏமா, அவன் தான் குறும்புத்தனம் செய்கிறான் என்றால் நீயும் அணைத்துக் கொண்டிருக்கிறாய்.
ஆ
என்னப்பா உடும்பாடம் புடிச்சு நம்ம விட மாட்டேங்கிறான் பையன்.
இந்த அபிமன்னனை பார்த்தால் மிகவும் குறும்புக்காரனை போல் தெரிகிறது.
ஆ ஆமா
நான் ஆரவல்லி பெண்கள் வைக்கும் பந்தயத்திலே ஜெயித்து வரும் வரை இந்த அபிமன்னனை சிறையில் இட்டு கை விலங்கு தோல் விலங்கு மார் விலங்கு முடிஞ்சா நயனமலு.
ஆ ஆ ஏ ஆ கை வலகு கால் வலகு அங்க குச்சிக்கு
அது அது கூட ஒரு விலங்கு போட்டு வையே.
ஒப்ப வரத்துக்குள்ள வேலை விட்டுறா நாட்டுக்குது.
ஆமா, ஆகட்டும்.
ஆகட்டும், பதனமாக தாயை பார்த்துக் கொள்கிறேன்.
சிறையில் இரு.
நீ ஒண்ணும் பார்க்கணும், நாங்க பார்த்து வேலையை பார்த்து கையை கட்டுறான். அப்படியே கட்டு.
மிகவும் குறும்புக்காரனை போல் தெரிகிறது.
போ போ
அன்னையே, நான் போய் வரட்டுமா?
மகனே,
சென்று ஆசீர்வாதம் செய்யுங்கள்.
வெற்றி உனக்கே.
மாமா, நான் நேரான நேர்களுக்கு நெல்லூர் பட்டினம் சென்று வருகிறேன்.
மருமகனே, சென்று வரும்.
ஆரவல்லி வைக்கும் பந்தயத்தில் ஜெயித்து வருகிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும், வெற்றி உனக்கு, வெற்றி உனக்கே ஆகட்டும்.
ஆசீர்வாதம் செய்யுங்கள். போய் வரேன்.
சரி, அப்பா ஆசீர்வாதம் வாங்கிட்டல?
இல்ல, என் மாமன், என் மாமன் இடத்தில்.
ஆ சரி ஏங்க பையனுக்கு ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் பண்ணி விட்டுருவோம். சரி, உனக்கு
எங்க அப்பன் போர் மன்னன் கானகத்தில் இருக்கிறார். இவர் என் தாய் மாமன், பெரிய மாமன்.
கொஞ்ச நேரம் கழிச்சு வாட்சி அடிச்சா?
அதுக்கப்புறம் அப்பதான்
ஆ சரி ரைட்டு.
மருமகனே மருமகனே,
மாமா என்னமா என்னிடத்திலே கூறுவது போல் தெரிகிறது.
ஆ
என் மருமகனாகப்பட்டன் வெற்றியுடன் திரும்பி வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஆ
சரி, ஆகட்டும். ஆனால் போகும் வழியிலே ஆரவல்லி பெண்கள் வைக்கும் பந்தயத்திலே நீங்க தோல்வியடைந்ததற்கு காரணம் என்ன?
ஆ
காரணம் என்ன? மூடுபனி மூடுபனி மந்திரம் வைத்திருக்கிறார்.
ஆ
அப்படியா?
அந்த ஆரவல்லி கோட்டைக்கு போகும் அருகினிலே
சரி.
ஆ
மூடுபனி மந்திரத்தை உச்சரித்து
ஆ
ஆ
எனக்கு முகமே தெரியாமல் செய்தார்.
ஆ
அந்த இடத்துல என் கையில இருக்கும் கதையாலை அடித்து உள்ளே நுழைந்தேன்.
ஆ
மாமா, நேரான நேர்களுக்கே நெல்லூர் பட்டினம் சென்றால் ஆரவல்லி கோட்டை எங்கிருக்கிறது என்று நம் கண்களுக்கு அகப்படாது.
உண்மை
அப்படி கோட்டை தெரிய வேண்டும் என்றால், ஆரவல்லி வைக்கும் பந்தயத்தில் நான் ஜெயிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்?
ஜெயிக்க வேண்டும் என்ன செய்ய வேண்டும்?
ம்,
போகும் வழியிலே காளி தேவி இடத்திலே வரத்தை பெற்று வெற்றியுடன் திரும்பி வரும் மருமகனே, திரும்பி
ஆ ஆ
அப்படி ஆகட்டும் மாமா, போய் வருகிறேன்.
வரும்.
ஆகட்டும். என் மாமன் சொன்ன பிரகாரம் இதோ பத்திரகாளியம்மன் ஆலயம் சென்று பத்திரகாளியிடத்தில் வரத்தை வாங்கி பிறகு நேரான நேர்களுக்கு நெல்லூர் பட்டினம் செல்வோம்.
சரி. ஆ ஆ ஆமாங்க, வா போலாம்.
ஆகட்டுமா?
தாயே பத்ரகாளி
அம்மா, பேரப்பிள்ளை ஐயா அல்லிமுத்து பேசுகிறேன்.
யாரப்பா? அல்லிமுத்து.
நேரான நேர்களுக்கே நெல்லூர் பட்டினம் சென்று ஆரவல்லி சூரவல்லி அக்கா தங்கை ஏழு பேர் வைக்கும் பந்தயத்தில் நான் வெல்ல வேண்டும். அதற்கு நீதான் எனக்கு உன் கரத்தில் இருக்கக்கூடிய பண்டார பெட்டி, வீரவாள், வீரசவுக்கை, இதை மூன்று எனக்கு தர வேண்டும்.
நீ கேட்டபடியே இதோ கனாபோத்திடம் கொடுத்து அனுப்புகிறேன்.
ஆஹா, ஆகட்டும், கொடுத்து அனுப்புங்கள்.
கனாபோதம் வீரவாள் வீரசாட்டை பண்டார பெட்டி மூன்றையும் தந்திருக்கிறது. இதை பெற்றவுடன் இப்பொழுதே புறப்படுவோம். ஆகட்டும். நேரான நேர்களுக்கு நேரான நேரான அந்த நெல்லூரே பட்டினத்தை தேடி வர அள்ளி முத்து
எந்திரி எதிர்க்கு வந்தாங்க பார்த்துக்கோ.
ஆரவல்லி கோட்டை தேடி ஆரவல்லி ஆரவல்லி
உட்காரு.
இந்த அள்ளி முத்து பயிலவானா ஆரவல்லி கோட்டை தேடி நடந்த நடந்தானே.
ஆ பயத்துக்காத பயத்துக்காத, மாங்குப்பைக்கு கூத்தாட வந்துக்கிறோம்.
இப்ப எங்கடா வந்துகிறோம்? நேரான நேர்களுக்கே நெல்லூர் பட்டினம் வந்திருக்கிறோம்.
சரி.
எங்கே ஆரவல்லி கோட்டையின் கண்களுக்கு அகப்படவில்லையே.
ஆ
தங்கைமார்களா, நம்மளுடைய ஆரவள்ளி கோட்டை யாருடைய கண்ணுக்கும் தெரியாதபடிக்கு
அக்கா,
ஆ
மூணு படி மந்திரித்து ஓதிருக்கிறோம்.
ஆமா.
நம்மளை தேடி யாரு வந்தாலும் கல் சேவல் கூவும், ஆராய்ச்சி மணி அடிக்கும்.
ஆ
ஆகட்டும், பார்க்கலாம்.
இந்த ஆரவல்லி கோட்டை என் கண்களுக்கு அகப்படவில்லை.
ஆ இல்ல.
எங்கு பார்த்தாலும் ஒரே மூடுபனியாயிருக்கிறது.
ஆ
என் பாட்டியம்மா கொடுத்த பத்திரகாளி பண்டார பெட்டி வீர சாட்டை வீரவாள் மூன்றையும் கொடுத்திருக்கிறாள்.
சரி. ஆ ஆ ஆ ஆ
பாட்டியம்மாள் கொடுத்த பண்டார பெட்டியில் இருக்கும் விபூதியை எடுத்து ஓதினால் பனியெல்லாம் விலகும்.
உண்மை.
இதோ இப்பொழுதே ஓதலாம்.
ஆ ஓ
ஓ பராசக்தி, மூடுபனி விலகி இருக்கிறது.
ஆ
எங்கே ஆரவல்லி கோட்டை?
தங்கைமார்களா, மூணு படி எல்லாம் விலகி விட்டது.
அக்கா உண்மைதான்.
ஓ ஓ
கல் சேவல் கத்துக்கிறது, ஆராய்ச்சி மணி அடிக்கிறது.
ஆ
யாரோ வருகிறார், பார்க்கலாம் யார் வருகிறார்.
வருவது யார் என்று பார்ப்போம்.
ஆகட்டும்.
கனா போதும் மாயமோகினி
அக்கா
வரக்கூடியவன் யாராக இருந்தாலும் சரி, அதாவது நம்ம நுழைவாயிலுக்குள் வருவதற்குள்ள வரவன் அங்கேயே மடிக்கணும்.
ஆ ஆமா.
அதனால நம்மளோட அம்சையால ஒரு மாய மோகினி உற்பத்தி செய்து அதற்கு முன்பதாக ஒரு கனாபோதத்தை உண்டு செய்வோம்.
ஆ ஆ
அதை வர வழியிலே சாப்பிட்டுட்டோம்.
ஆ
ஓம் நமச்சிவாய நமக.
பூதம் வருது என்ன கொல்றதுக்கு.
கணாபதமே.
கனாபோதமே, உன்னை எதற்காக பிறக்க செய்திருக்கிறோம் தெரியுமா?
ஆ ஆ
அதாவது யாரோ எங்களுடைய ஆரவள்ளி கோட்டையை தேடி வருகிறான்.
சாமி ரட்டுங்கிறான் பாரு.
ஆ
வரக்கூடியவன் யாராக இருந்தாலும் சரி, வரும் வழியிலேயே அவனை சாப்பிட்டு விடு.
சரி. ஆ ஒரு லப்புக்குன்னு சாப்பிட்டு முழுங்கி போடுறமா,
லவக்கென்று முழுங்கிவிடு.
ஆமா,
ஏகப்பட்ட பசி, அப்படியே முழுங்கி விட்டா.
ஆகட்டும்.
ஆகட்டும்.
ஆ
ஐயே பத்திரகாளி, நீங்கதான் நான் கத்தி எடுத்து போடு. நான் விடுங்க மாயமோகினி, நான் விடுங்க. கண்ணாபுரம் பணியை போச்சுல.
போன கனாபூதங்களை காணவில்லை, என்னவோ நடந்திருக்கிறது.
அக்கா
இல்லை என்றால் கனாபூதம் மீண்டும் திரும்பி இருக்கும். அதனால பெண்ணுக்கு மயங்காதவன் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது.
இருந்தாலும் உண்மைதான்.
அதனால நம்மளோட அம்சையால ஒரு மாய மோகினி விற்பனை செய்து பரவாயில்லையே அவனை மடிக்க செய்வோம்.
ஆகட்டும்.
ஓ மலையாள பகவதி, மலையாள சக்கம்மா,
ஓ மாயமோகினி அவர்கள்.
என்ன மோகினி முக்காடு போட்டு வந்துக்குது?
மாய மோகினி, அதாவது உன்னை எதற்காக பிறக்க செய்தேன் தெரியுமா?
அம்மா, என்னை வரவழைத்த காரணம் என்னம்மா?
எங்களுடைய நாட்டை தேடி யாரோ ஒரு ஆணவன் வருகிறான்.
சரி.
வரக்கூடிய ஆணவனை, அதாவது இது விஷத்தினுடைய ஏதாவது ஆயுதம், இந்த ஆயுதத்தை அவனிடத்தில் காதல் பாடல் பாடி அருகாமல் சென்று இந்த ஆயுதத்தை அவன் உடம்பிலே செலுத்தி விடு, அங்கேயே மாண்டு விடுவான்.
ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ சரி, தெரியுமா?
காதல் பாடல் தெரியுமா? ஆகட்டும், போய் வா.
தீ பிடிக்க
காதல் பாடுனா உனக்கென்ன பிறந்தேன், அதான் காதல் பாட சொல்லிட்டு போறான்.
என் உயிரையும் கொடுப்பேன் கண்மணியே.
அதுதான் காதல் பாட பாடல். இதுக்கெல்லாம் நான் மயங்க மாட்டேன்.
அது கிடையாது. வா வா என் வாத்தியாரே, வா என் வஞ்சி கொடி, நான் கொஞ்சுங்கிளி, என் இஷ்டப்படி நீ கட்டி பூடி, நானாச்சி நீயாச்சி, கொடு தன்னா நன்னா, கொடு தன்னா நன்னா, தன்னா.
நீயாச்சு நானாச்சு.
வா வா என் வாத்தியாரே, வா என் குஞ்ச பூடி.
பூ நானாத்துக்கு பிடிப்பாத.
ஐ ஐ
சக்கரை
சக்கரை இனிக்கிற சக்கரை, அதுல எறும்புக்கு என்ன அக்கறை? நான் நிக்கிறேன், நீ நக்கற.
யார் நீ?
மாய மோகினி அல்லவா?
மாயமோகினியா?
ஆமா, உன் மீது ஆசைப்பட்டு வந்தேன்.
எதற்காக இங்கு வந்தாய்? என் மீது ஆசைப்பட்டு.
இருவரும் ஒன்று கூடலாமா?
இது என்ன விசக்கத்தியா?
இதோ இங்க ஒரு மோகினி வருகிறது. நான் மாய மோகினி, அது ஜெகல மோகினி.
ஜகல இல்ல ஜெகன்மோகினி, ஜெகல மோகினி இல்ல ஜெகன்மோகினி.
ஜெகன மோகினி. வா, இருவரும் ஒன்று கூடலாம்.
அப்படியா?
கட்டுப்பிடி.
பெண்ணே பெண்ணே ஆரவல்லி, பெண்ணே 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 பெண்ணே,
ஆரவல்லி ஆரவல்லி.
நீங்க ஏழு பேரு ரெட்டி மாதர்.